எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக இது வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு மட்டும் இல்லாமல் காஸ்ட்லெஸ் கலெக்டிவோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விரும்பினோம். ஏன்னா இது ஒரு சின்ன மினி கிரியேச்சர் மாதிரி. இது வந்து இதுக்கப்புறம் வானம் ஃபெஸ்டிவலில் கம்ப்ளீட்டாக ஒரு 6 ஹவர்ஸ் மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸ்ப்ளிட் பண்ணுறோம். தொடர்ந்து 31ஸ்டோட இரவு வந்து சமூக நீதிக்கான இரவாக விடியணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய விருப்பம், எங்களுடைய விருப்பம், நீலத்துடைய விருப்பம், நம்முடைய விருப்பமாகவும் அது மாறணும் அப்படின்றதுக்காக தான் அன்னைக்கு மகிழ்ச்சி அப்படின்ற ஆல்பம் காஸ்ட்லெஸ் கலெக்டிவோடைய போன வருடம் வந்து ஆரம்பித்தோம். அதில் பாடின மிக சிறந்த பாடல்களை தொகுத்து மகிழ்ச்சின்னு சொல்கிற ஒரு ஆல்பம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். தென்மாவுடைய மியூசிக் ப்ரொடியூசரில், அப்புறம் இருக்கிற இளைஞர்களுடைய சப்போர்ட்டில் நீங்கள் அவ்வளோ என்ன சொல்கிறது, உணர்ச்சி வசப்பட்ட ஒரு தன்மையில் தான் இந்த இப்போ கேட்டிருக்கப்போ அவ்வளோ என்ஜாய் பண்ண முடிஞ்சது என்னால். டெஃபினட்டாக உங்களாலையும் என்ஜாய் பண்ண முடியும். குறிப்பாக அந்த ஆல்பம் சமூகத்தில் ஒரு பெரிய உரையாடலை நிகழ்த்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இசைக்கு மிக பெரிய வலிய பயங்கரமான ஒரு ஆத்மா இருக்குது. டெஃபினட்டாக அது எல்லாருக்கூடும் வந்து உரையாடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அனுமானம். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கர்லேருந்து மாவோ, லெனின் எல்லாருமே வந்து என்னென்னா கலை வெறுமனே கலையாக மட்டும் இருக்காது, கலை இந்த சமூகத்தில் மிகப்பெரிய உரையாடலை நிகழ்த்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்தணுங்க. கலை மக்களுக்கானது அப்படின்னு சொன்னார் மாவோ. ஆமாம், மக்கள் என்பது யார் அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே எப்பவுமே இருக்கும். மக்கள் இன்னைக்கு இருக்கிற இங்கே ஒத்துக்கொள்ளப்பட்ட ஆர்ட் ஃபார்ம் எல்லாமே வந்து மட்டும்தான் ஆர்ட்டாக, ஸ்டேஜ் ஏற்றப்படாத ஆர்ட் ஃபார்ம் எல்லாம் ஆர்ட் இல்லையான்ற கேள்வி எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குது. ஏன்னா நான் என்னுடைய ஊரில், என்னுடைய பகுதியில் நான் கேட்டு ரசித்து லயித்து நான் டான்ஸ் ஆடி நான் பாட்டு பாடி என்னோடு உறவாடி இருக்கிற அந்த இசை ஏன் வந்து ஸ்டேஜ் ஏற்றப்படாமல் இருந்தது, ஏன் வந்து பொது தளங்களை விவாதமாக மாற்றப்படலை, ஏன் அது ஒரு இசையாகவே ஏற்றுக்கொள்ளப்படலை? நீங்கள் பறை இசை சம்பந்தமான சவுண்டை வந்து குத்துப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த குத்துப்பாட்டை வந்து சினிமாவிலேயே ஒரு டீக்ரேட் மியூசிக்காக தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து நம்ம ஏன் இந்த இசை சம்மந்தமாக இது நம்முடைய இசையாக இருக்குது, ஆனால் ஏன் இது வந்து ரொம்ப பிடிச்ச இசையாகவும் இருக்குது, ஏன் பொது சமூகத்தில் இது அக்செப்ட் பண்ணப்படாத இசையாக இருக்குது, ஏன் வந்து தொடர்ந்து வெளியிலே இருக்குது அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் அம்பேத்கர் நூற்றாண்டை ஒட்டி தலித் அமைப்புகள், தலித் இயக்கங்கள், அதுக்கப்புறம் வந்து எழுத்தாளர்கள், அப்புறம் பண்பாட்டு அளவில் நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்களை தொடர்ந்து நிகழ்த்திட்டு இருக்கிற அந்த சூழலில் தான் நான் கலைத்துறைக்கு வந்ததுக்கப்புறம் என்னால் முடிஞ்ச சில விஷயங்களை நான் பண்ணணும், அதுவும் வந்து கலை இலக்கிய ரீதியாக பண்பாட்டு சூழலில் சில டிஸ்கஷனை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்பினேன். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் உருவானது தான் நீலம் பண்பாட்டு மையம். நீலம் பண்பாட்டு மையத்தோட நோக்கம் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள்கிட்டே கொண்டு போகிறது, மக்களுடைய கலையை மக்கள்கிட்டே வந்து ரீப்ரசன்ட் பண்ணுறது, எதெல்லாம் வந்து நிராகரிக்கப்பட்ட தன்மைகளோ இதெல்லாம் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு எதெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதை எல்லாத்தையும் ஸ்டேஜ் பண்ணி இதெல்லாம் நிராகரிக்கப்படவே முடியாது, தவிர்க்கவே முடியாது அப்படின்றத மாற்றணும் அப்படின்ற விரும்புறது தான் வந்து நீலம் பண்பாட்டு மையத்துடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஏன்னா பண்பாட்டளவில் மாற்றம் அப்படின்றது வந்து இன்றைக்கி தேதியில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. டெஃபினட்டாக அது நீலம் பண்பாட்டு மையம் நிகழ்த்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனை ஒட்டி தான் வருகிற 29, 30, 31 3 நாள் வந்து சீனபாஸில் வந்து இங்கே இருக்கிற உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஸ்கூல் அது. அங்கே தான் நாங்கள் வந்து ஒரு 3 நாள் திருவிழாவை, கலை திருவிழாவை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அந்த 3 நாட்களும் மிக முக்கியமான என்ன சொல்கிறது, இந்த சமூகத்தில் நிகழ்த்தப்படுகிற நிகழ்த்து கலைகளை அங்கே நிகழ்த்தலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். மிக முக்கியமான உரையாடலை அந்த 3 நாள் நிகழ்வு உருவாக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து என்னென்னா மொத்தம் 3 நாட்கள் வந்து ஃபஸ்ட்டு டே முழுக்க நாடக நிகழ்வாக மாற்றலாம். இரண்டாவது நாள் வந்து டான்ஸாக மாற்றலாம். மூன்றாவது நாள் வந்து மியூசிக்காக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நாட்களை பிரிச்சிருக்கோம். இதுக்கு இடையில நிறைய சின்ன சின்ன இன்ட்ராக்ஷன், சின்ன ஒர்க் ஷாப்ஸ் இதெல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு 1000 பேரை வச்சு ஆரம்பிக்கலாம். ஒரு பறைய இசை மூலமாக ஃபஸ்ட்டு டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு 1000 பறை இசை கலைஞர்களை ஒன்றிணைச்சு அந்த ஃபஸ்ட்டு டே இனாக்ரேட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சொன்னால் மிக முக்கியமான தமிழ் அரசியல் இயக்கங்களும் சரி, அதே நேரத்தில் தமிழ் இலக்கிய ஆளுமைகள் எல்லாரையும் வந்து அன்றைக்கி வர வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு விருப்பம் இருக்குது. நிறைய பேருக்கு நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக அவங்க வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்னைக்கு நாடக நிகழ்வில் புத்த சரித்திரத்தை வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதை இயக்குனர் வந்து பிரளயன், நாடக இயக்குனர் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. பிரளயனுடைய நாடகத்தை தொடர்ந்து சமூகத்தில் மிக முக்கியமான நாடகங்களை வந்து தயார் செஞ்சிட்ருக்காரு. ரொம்ப முக்கியமான நாடக இயக்குனர் ஆளுமை அவர். டெஃபினட்டாக இந்த நாடகம் ஏற்கனவே புத்தா மேல் இருக்கிற இப்போ சடங்கு ரீதியான பௌத்தம் இருக்குதுல்ல, அதிலிருந்து விலகி அம்பேத்கர் விரும்பிய சமூக விடுதலைக்கான பௌத்தத்தை பேசுகிற ஒரு புத்தத்தை, அது புத்தரை பிரதிபலிக்கிற ஒரு நாடகமாக டெஃபினட்டாக இருக்கும். அம்பேத்கர் விரும்பிய சமூக விடுதலை, இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து பௌத்தம் கூட வந்து மத வழிபாடாக சடங்கு வழிபாடாக மாறிட்டு இருக்கிற சூழலில் வந்து நான் அதை கொஞ்சம் அதை பற்றின டிஸ்கஷனை உருவாக்கணும்னு நினச்சேன். டெஃபினட்டாக அந்த புத்த சரித்திரம் மக்கள்கிட்ட ரிலேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மதுரை வீரன் நாடகம் பண்ணுறோம். மதுரை வீரன் வந்து முக்கியமாக மதுரை வீரன் கதை வந்து 2 பேரும் கதையாக இருக்கும். சினிமாக்கள் சொல்லப்படுற கதை மதுரை வீரன் கதை உண்மை கிடையாது. உண்மையான கதை வந்து அங்கே டெஃபினட்டாக நிகழ்த்துகிறோம். நீங்கள் வந்து பாருங்கள். உண்மையான மதுரை வீரன் எங்கேருந்து வந்தால், என்ன பண்ணால், என்னவா நடந்தது அப்படின்றது அந்த 2 மணி நேரம் கூத்து வந்து உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இரண்டாவது நாள் நிகழ்வில் வந்து முழுக்க டான்ஸ் இருக்கும். அந்த டான்ஸில் சாண்டியோடைய ஒரு கொரியோகிராஃபில் வந்து ஒரு ஆஃப்ரோவோட மியூசிக்கில் 45 நிமிஷம் இசைக்கோர்வை வந்து நடனம் ஏற்றப்படுது. அதில் வந்து முக்கியமாக கலையரசன், ஜானி, அப்புறம் சினிமா பிரபலங்கள் வந்து அந்த நடனத்தில் வந்து பங்கு பெறாங்க. சாண்டியும் மிக முக்கியமான அவருடைய நடனத்தை அங்கே பங்கேற்பாளராக அவங்க இருப்பார். அது வந்து மிக முக்கியமாக இன்றைக்கி தமிழ் சூழலில் நடக்கிற ஆவண கொலை சம்பந்தமாக அதை பற்றின உரையாடலை நிகழ்த்தக்கூடிய ஒரு நடனமாக அது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது டெஃபினட்டாக உங்கள்கிட்ட நிறைய பேசும், ரியாக்ட் பண்ணும் அப்படின்றது வந்து எங்களுடைய விருப்பமாக இருக்குது. கடைசி நாள் 39, 31 இந்த வருடத்துடைய இறுதி நாள். இந்த வருடத்துடைய இறுதி நாள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக யோசனை இருந்தது. ஒவ்வொரு வருடத்தின் இறுதி நாளும் அடுத்த நாள் துவக்கமும் வந்து எல்லாருக்கும் என்னவா இருக்குது அப்படின்றப்போ எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இது சமூக நீதிக்கான ஒரு நாளாக தொடர்ந்து இவ்வளோ காலமும் நம்ம வந்து தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறோம். ஆனாலும் நமக்குள்ள சாதி முரண், மதம் முரண், பாலின வேற்றுப்பாடு இதெல்லாம் இவ்வளோ இருக்கிறப்போ வந்து நம்ம ஏன் இதை கடந்து போகவே முடியலன்னு சொல்லிட்டு தொடர்ந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப தான் வந்து 31st வந்து செலிப்ரேஷன் டேவாக மாற்றணும். முக்கியமாக வந்து இது சம்மந்தமான பாலினம், மத வேறுபாடு, சாதி வேறுபாடு, முரண்களை பேசக்கூடிய உரையாடல் நிகழ்த்தக்கூடிய ஒரு டேவாக அதை மாற்றணும்னு சொல்லிட்டு நான் ஒரு முக்கியமாக இளைஞர்கள்கிட்ட அதை கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். 31st நைட்டை வந்து அவங்க வந்து ஒரு கேளிக்கைக்கான கொண்டாட்டம் அதுவாக மாறாமல் இது வந்து இங்கே இருக்கிற பிரச்சனைகளை வந்து பேசக்கூடிய, டிஸ்கஷன் பண்ணக்கூடிய, அதுக்கான கொண்டாட்டத்துக்குள்ளே அவங்கள வந்து கொண்டு வந்துட்டு இதை பற்றி அவங்கள யோசிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு விருப்பத்தின் அடிப்படையில் தான் அன்னைக்கு முழு நாள் இசை சம்பந்தமான நிகழ்வுகளை நிகழ்த்தலாம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு தெருக்குரல்ல நிறைய பேர் பாட வர போகிறாங்க. இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அறிவோட முயற்சி மூலமாக வந்து நிறைய தெருக்குரல்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடத்திட்டு இருக்கிறோம். அந்த தெருக்குரல் நிகழ்வில் யாருனாலும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம், திறமை இருக்கிறவங்களும் வந்து பண்ணலாம். அவங்களுக்கு ஸ்டேஜ் கொடுக்குறது தான் அதோட தெருக்குரல். தெருக்குரலில் நல்லா பாடுறவங்கள வந்து நம்ம ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டேஜ் வச்சுருக்கோம். அந்த ரூட்ஸில் வந்து யாருன்னா அந்த வெல் ட்ரைன்டான அவங்க ஒன் பர்சன் வந்து இங்கே ரூட்ஸில் வந்து பாடலாம். ரூட்ஸில் நல்லா பாடுறவங்க காஸ்ட்லெஸ் கலெக்டிவ்க்குள்ளே உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த 3 நிகழ்வுகளும் அன்னைக்கு இருக்குது. காஸ்ட்லெஸ் கலெக்டிவோட புதிய பாடல்களை வந்து அங்கே இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் அங்கே பார்க்க முடியும். அதோட மிக பிரம்மாண்டமான 8 பாடல்கள் தொகுப்பாக இருக்கிற மகிழ்ச்சி அப்படின்ற ஆல்பத்தை வந்து ரிலீஸ் பண்ணோம். டெஃபினட்டாக மகிழ்ச்சி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் அது கொடுக்கும். முழுக்க முழுக்க இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டை வச்சு வெறுமனே சினிமா இசை அப்படின்ற இடத்துல இருந்து விலகி ஒரு இண்டிபெண்ட்டான மியூசிக்கு வந்து வேற ஒரு இங்கே வந்து ஸ்பேஸ் இருக்குது, அந்த ஸ்பேஸை நம்ம க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதை பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக ஒரு ஸ்பேஸ் இப்போ உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். CastelessCollective ஆல்பம்க்கு அப்புறம் வந்து டெஃபினட்டாக நிறைய இந்த மாதிரியான வந்து இண்டிபெண்ட் ஆல்பம் வந்து CastelessCollective team வந்து ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் மகிழ்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு ஆல்பமாக இருக்கும். மகிழ்ச்சி வெளியீட்டுக்கு இங்கே இருக்கிற என்னுடைய திரை நண்பர்கள் நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களை எல்லாருமே அழைச்சிருக்கோம். மொத்தத்தில் ஒரு 3 நாள் சமூக நீதிக்கான ஒரு பங்கேற்பை, உரையாடலை டெஃபினட்டாக வானம் நிகழ்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உறுதியளிக்கிறேன். வானம் உங்களை வியப்பில் ஆக்கும், வானம் உங்களை வந்து மகிழ்ச்சியில் உண்டாக்கும், வானம் உங்களை சமூகம் குறித்த உரையாடலை நோக்கி நகர்த்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக நீலம் பண்பாட்டு மையத்தின் மூலமாக உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். சினிமா துறையில் வந்து இப்போ நான் பேசுகிற உரையாடல்கள், அதுக்கப்புறம் என்னுடைய திரைப்படங்கள், நான் எடுத்த நான் தயாரித்த பரியேறும் பெருமாள் படம் வரைக்கும் வந்து எனக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஆதரவையும் விமர்சனத்தையும் அதே நேரத்தில் எதிர்ப்பையும் தொடர்ந்து வந்து சமகாலத்தில் என்னை வந்து சரியான அளவில் பயணிக்க வச்சுட்ருக்கிற ஊடக நண்பர்கள்கிட்ட எனக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இங்கே நம்ம பேசுகிற எந்த உரையாடலும் நிகழ்த்த முடியவே முடியாது. இது என்னென்னா எம்எல்எஸ்எம்ல வந்து விமர்சனமும் வைக்கலாம், அதே நேரத்தில் வந்து பாசிட்டிவாக என்னை கொண்டாடுற சமயங்களும் இருக்குது. ஆனால் இது ரெண்டுமே ரொம்ப ஆரோக்கியமானதாக நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக அதே போல் இந்த வானத்துக்கும் உங்களுடைய வந்து என்ன சொல்கிறது, உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தேவை. நீங்கள் இல்லாமல் வானம் நிகழ்வு வந்து வெற்றிகரமாக முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டாக உங்களுடைய சப்போர்ட்டோட வானம் நிகழ்வு வெற்றிகரமாக நிகழும், வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அழைப்பு இருக்குது. நீங்களும் வந்து வானத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நிறைய நிகழ்வுகள் இருக்குது, நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுடைய சேனல்ஸில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு எல்லாருமே ஓப்பனாக தான் நான் அதை வச்சுருக்கிறேன் நான். ஏன்னா எதுவும் யாருக்கும் ஒன்று இதுவாக கொடுக்காம எல்லாருமே இதை வந்து கேப்சர் பண்ணுற ஒரு இடமா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முயற்சிக்கிறேன். டெஃபினட்டாக உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை, சமூகம் குறித்த உரையாடலை நிகழ்த்துவதற்கான வாய்ப்பை எனக்கு தொடர்ந்து வழங்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி, thank you. எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ரஞ்சித் சார், ஒரு முக்கியமான கேள்வி. வானம் ரொம்ப அற்புதமான விஷயம், சந்தோஷம். ஆனா ஒரு 10 வருடத்துக்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல பொங்கல் சமயத்துல வந்து சமூக நீதிக்கு ஏங்குற இந்த மக்கள் தான் அந்த பொங்கலுக்கு வெளியே பேச்சு போட்டி, கவிதை போட்டி, நாடகம் போட்டி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த 10 வருஷமா டிவி என்னைக்கு பெருசா வருதோ அன்னைக்கு அந்த கலாச்சாரம் ஒழிஞ்சு போச்சு. அந்த கலாச்சாரம் ஒழிஞ்சதால தான் அந்த மக்கள் இருந்து புது புது படைப்பாளிகள் வர்றது குறைஞ்சு போச்சு. அதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. பொங்கல்னா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கணும்னு ஆகி போச்சு. இந்த மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அந்த 10 வருடத்துக்கு முன்னால அந்த கலாச்சாரத்தை மறுபடியும் அது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எந்த மக்களாக இருந்தாலும் சரி, பொங்கலை வந்து பொங்கல் விழாவுக்கு அப்புறம் மறுபடியும் இலக்கிய விழாக்களாக மாற்றுகிற திட்டத்தை முன்னெடுக்கிற யோசனை இந்த பண்பாட்டு மையத்துக்கு இருக்கா?
டெஃபினட்டாக இருக்குண்ணா. இது வந்து வெறுமனே வந்து இப்போ CastelessCollective தான் இது பேர். அதனால் வந்து சாதியற்ற ஒரு கலெக்டிவ் தான் உருவாக்க நம்ம ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரியான பண்பாட்டு தலங்களில் ஏற்கனவே நம்ம ஃபோக்லோர் ஆர்ட் எல்லாமே காலி ஆயிடுச்சு. நம்முடைய பாட்டி, என்னுடைய ஆயா வந்து சூப்பராக பாடுவாங்க. பத்தாயான்னு எங்கள் ஊரில் ஒருத்தவங்க இருக்காங்க, பயங்கரமாக பாடுவாங்க. ஆனால் அவங்கள வந்து நம்ம டாக்குமெண்ட் கூட பண்ணல. ஆனால் அவங்களுடைய அந்த கும்மி பாட்டெல்லாம் வந்து இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த குறிப்பாக இன்றைக்கி அந்த வானம் ஃபெஸ்டிவலில் வந்து நாங்கள் ஒப்பாரி பாடலை வந்து ஸ்டேஜ் பண்ணுறோம். அந்த ஒப்பாரி பாடல் வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில், குறிப்பாக தென் தமிழகத்தில் வேறு மாதிரி ஒப்பாரி இருக்கும். வட தமிழகத்தில் வந்து ஒரு ஒப்பாரி பாடல் வகை இருக்குது. அதுவும் குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரி மாவட்டம் வரைக்கும் வந்து வேலூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு 5-6 மாவட்டங்களில் இது மிக பிரபலமான ஒரு சாவு ஒப்பாரி பாடல். அது இதை ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்டேஜ் பண்ணலாம், இது வந்து ஒரு இசை இதுவாக மாற்றலாம்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணி ஸ்டேஜ் பண்ணுறோம். டெஃபினட்டாக பொங்கல் மாதிரியான இப்போ ஏன்னா நிறைய கிராமங்களில் இப்போ பொங்கல் விழாக்கள் வந்து பண்பாட்டு விழாக்களாக மாறிட்டு இருக்கு. இப்போ என்னுடைய கிராமங்கள் கூட நான் தொடர்ந்து அது 3 நாள் விழாக்களாக பண்ணிட்டுருக்காங்க. அதை நம்ம உற்சாகப்படுத்துகிறோம். நீலம் பண்பாட்டு மையமும் இது வந்து தொடர்ந்து பண்ணும் அப்படின்னு நான் உறுதியளிக்கிறேன். Thank you.
அந்த டான்ஸ் ஃபெஸ்டிவல்ல கிளாசிக்கல் டான்ஸ் இருக்கா ரஞ்சித் ஜி?
புரியுதா? அப்போ போட்டின்னா இப்போ வச்சுருக்கிற போட்டி எதுவும் கிடையாது. இப்போ கவிதை சிறுகதை புத்தகங்களை வெளியிடலான்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். யாருனாலும் வந்து கவிதை சிறுகதைகளை வந்து அனுப்பலாம். அது இரண்டுமே வந்து என்னென்னா இப்போது சமூகம் குறித்த உரையாடலை நிகழ்த்துகிற சிறுகதையாக இருக்கலாம், கவிதையாக இருந்தால் அது புத்தகமாக வெளியிடுற ஐடியாவும் இருக்குது. யாருனாலும் அதை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அது சில பொறுப்பு தேர்ந்தெடுப்பவங்க 2 பேர் இருக்காங்க. இப்போ ஆதவன் தீட்சணியா, அப்புறம் மணிவண்ணன் சொல்லிட்டு மதிவண்ணன் சொல்லிட்டு 2 எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. அந்த 2 எழுத்தாளர்களும் படைப்பாளிகள் அனுப்புகிற படைப்புகளை வந்து வாசித்து இதை வந்து வெளியிடலாம் அப்படின்றப்போ 2 புத்தகங்கள் வந்து வெளியிடலாம்னு ஒரு விருப்பம் இருக்குது. யாருனாலும் பங்கு பெறலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நாங்கள் நீலம் பண்பாட்டு வழியாக சில அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அது பார்த்துட்டு தொடர்பு கொள்கிறவங்க முதல்ல நாங்கள் பரிசோதித்து இது வந்து அவங்க அவங்களுடைய என்னவா இருக்கிறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு டெஃபினட்டாக ஸ்டேஜ் பண்ண முடியும்.
இங்க இந்த பக்கம் ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் இருக்கு Ranjith.
வரேன். என்ன எல்லாமே இருக்குண்ணா, ஃபோக் இருக்குது, ரேப் இருக்குது, இது வெஸ்டர்ன் எல்லா மாதிரியான ட்ரை பண்ண எல்லாமே ட்ரை பண்ணுறோம். ஆமாம், கிளாசிக்கலும் ட்ரை பண்ணுறோம். யாராவது கிளாசிக்கல் பாடுறாங்களாடா நம்ம ஸ்டேஜில்?
Excuse me, I have a doubt, Ranjith ji.
ஆமாம் இருக்காங்க.
See, you said there's a day-long dance festival. Do you also have classical dancers which are going to create conversations through their own?
டெஃபினட்டாக எல்லாத்தையும் டிஸ்கஷன் பண்ணி தான்.
இல்ல, நீங்க வச்சிருக்கீங்களான்னு கேக்குறேன். No, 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 not that.
நீங்க வச்சிருக்கீங்களா? Are you already having plans like that?
நீங்கள் டான்ஸ் ஆட போகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஆடலாம், அது வேற விஷயம். பட் நீங்க ஏன் வைக்கலன்னு கேக்குறேன்.
ஏன் வைக்கலன்னு கிடையாது, ஏற்கனவே அதுக்கு ஸ்டேஜ் இருக்குது. இப்போ ஸ்டேஜ் இல்லாததை தான் ஸ்டேஜ் பண்ணணும்னு விரும்புகிறோம் ஃபஸ்ட்டு.
Not that.
இல்லை, இப்போ தீண்ட தீண்டன்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் இருக்குது, நாங்கள் பண்ணுறோம். தீண்ட தீண்டன்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறது, சமூக நீதி குறித்த உரையாடலை நிகழ்த்துகிற ஒரு கிளாஸ். அது வந்து கிளாசிக்கலோடு சேர்ந்தது தான் அது. நீங்கள் அதை பார்க்கலாம். நீங்கள்
I wanted to supplement this. எப்பவுமே அது ஒரு காமன் பர்செப்ஷன் இருக்குல்ல, கிளாசிக்கல் டான்ஸ் வந்து it only focus on religion அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ உங்க பிளாட்ஃபார்ம்ல ஏன் அது
டெஃபினட்டாக. இல்லை இல்லை இல்லை, அதுவும் இருக்குது டெஃபினட்டாக.
ஃபோக்கஸ் பண்றது
இப்போ அதுக்கான காலம் இருக்குது. அது தீண்ட தீண்ட அப்படின்ற ஒரு நாடகம் இருக்குல்ல, ஒரு டான்ஸ் நாடகம், அது டெஃபினட்டாக கிளாசிக்கல் வகையை சேர்ந்தது தான் அது.
சேர்ந்தது?
ஆமாம் ஆமாம், அது வந்து டான்ஸ் செகண்ட் டே வந்து சாண்டியோட டான்ஸுக்கு முன்னாடி அதை வந்து பண்ணுறோம் நாங்கள். தீண்ட தீண்டன்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு டான்ஸ் பிளேவாக அது இருக்கும். அது ஆ இருக்காங்க, டெஃபினட்டாக இருக்குது, அதுவும் இருக்குது.
பாலியல் சிறுபான்மையினர், திருநங்கைகள் இல்லாம பாலியல் சிறுபான்மையினர்.
எல்லாருக்குமே ஓப்பன் கால் இருக்குமா? என்னடா, எல்லாருக்குமே ஓப்பன் கால் இருக்குது, யாருனாலும் பங்கு பெறலாம். திருக்குறளில் இது அது வந்து அறிவு இருக்கார், அறிவை நீங்கள் யாருனாலும் தொடர்பு கொள்ளலாம். அறிவோட நம்பர் வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். திருக்குறள் அப்படின்ற ஒரு 31 வந்து காலையிலேருந்து ஒரு லஞ்ச் வரைக்கும் வந்து அந்த நிகழ்வு தான் நடக்குது. அந்த நிகழ்வில் யாருனாலும் பங்கு பெறலாம், அறிவை வந்து தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு
சார், எந்த ஒரு கலை வடிவமா இருந்தாலும் சமூக நீதியை பேசுகிற படைப்புகளுக்கு விருது கொடுக்கறதுக்கு ஒரு இருக்கா?
இருக்குண்ணா, நிறைய ஆசை இருக்குது, நிறைய கனவு இருக்குது. நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக எல்லாத்தையும் நம்ம வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போகலாம். ஏன்னா அதுதான் இப்போ ஒற்றுமை தான் ரொம்ப அவசியம். அதை நோக்கி தான் எல்லாமே நகர்த்திட்டு இருக்கிறோம். டெஃபினட்டாக எல்லாரையும் உள்ளே கொண்டு வரது தான் வேலை, யாரையும் விடுறது கிடையாது. எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்து அமைப்புக்குள்ளே கொண்டு வந்துடணும். அதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம் டெஃபினட்டாக. Thank you, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சியை சப்போர்ட் பண்ணுங்க. ஜெய் பீம்.
seeman அவர்களை கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எல்லாருக்கும் கூப்பிட்றோம், சீமான்ல
இல்லை, இப்போ இந்த
இல்லை, தமிழ் தேசியம் பேசுகிற வேற யார் யாரெல்லாம் கூப்பிட்றீங்க?
எல்லாருக்கும் இல்லை, எல்லாரையும் கூப்பிட்றோம், எல்லாருமே.
ஆனால் இப்போ இந்த வானம் மூலமா மூமெண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கும்? இது என்ன மாதிரியான கான்செப்ட்ல இருக்கும்? இப்போ திருநங்கைகளுக்கு பெண்களுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
Vaanamartsfestival வந்து இப்போ என்னென்னா, யாருக்கு எதிர் அப்படின்றது முதல்ல எதிராக இது யாருக்கும் நிறுத்த வேணாம். எல்லாரையும் ஒன்றிணைக்கிற வேலை தான் இது வந்து நம்ம பண்ணுறோம். எல்லாரும் கலந்துக்கிறதுக்கான ஒரு வேலை தான். குறிப்பாக வந்து ஏன் வந்து டிசம்பர் இறுதியில் வைக்கிறோன்னா வந்து ஒரு ஆண்டோட இறுதியிலேருந்து இன்னொரு ஆண்டு வந்து தொடங்குது. இந்த ஆண்டோட இறுதியில் மக்கள் வந்து சமூக நிகழ்வுகளை பற்றி, இங்கே இருக்கிற முரண்களை பற்றி டிஸ்கஷன் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற ஒரு உரையாடல் நிகழ்த்தணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக வந்து புரட்சியாளர் அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் பற்றின வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, மக்களுக்கு தெரியறதுக்கான ஒரு இடத்த வந்து அங்கே கிரியேட் பண்ணியிருக்கிறோம். 3 பேருடைய புத்தகங்கள் பெரிய அளவில் வந்து கலெக்ட் பண்ணி அங்கே வந்து வைக்கிறோம். வர மக்கள் வந்து வர முக்கியமாக குழந்தைகள், யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த 3 பேரறிஞர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை வந்து இந்த நீலம் பண்பாட்டு மையம் மூலமாக ஏற்படுத்தலாம், அது வானம் ஃபெஸ்டிவல் மூலமாக நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறோம். அதோடு சேர்த்து கலை இலக்கிய வடிவங்களுடைய டிஸ்கஷன் குறிப்பாக சமூக பிரச்சனைகளில் வந்து நிகழணும் அப்படின்றது தான் நம்மளுடைய விருப்பம். அதை வானம் ஃபெஸ்டிவல் வந்து நிகழ்த்தும்னு நான் நினைக்கிறேன். அதோட மகிழ்ச்சி ஆல்பம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஆல்பமாக இருக்கும். காஸ்ட்லெஸ் கலெக்டிவோடது தென்மாவுடைய ப்ரொடியூஸில் வந்து அதை நம்ம மியூசிக் ப்ரொடியூஸில் அதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். மிக முக்கியமான ஒரு முன்னகர்வாக இண்டிபெண்ட் மியூசிக்கில் டெஃபினட்டாக அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த சமகால அரசியல் குறித்த கலந்துரையாடலும் விவாதங்களுக்கும் இடம் இருக்கா?
சமகால அரசியல் குறித்த கலந்துரையாடல்கள் அப்படின்னா டைட்டிலாக இல்லை, ஆனால் அதை குறித்து புரிந்து கொள்வதற்கான முன்னேற்பாடுகளை இந்த வானம் வந்து நிகழ்த்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான்
எந்த லொக்கேஷனில் நடத்துறீங்க?
பெரியார் புத்தகங்களும் வைக்கிறீங்களா?
எந்த லொக்கேஷனில் நடத்துறீங்க?
ஆமாம், பெரியார் புத்தகங்கள், மார்க்ஸுடைய கம்யூனிசம் சித்தாந்தம் சம்மந்தமான புத்தகங்கள், அம்பேத்கர் அவருடைய கருத்து சம்மந்தமான புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கருத்தாளுமைகளை வந்து ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய லைப்ரரி அங்கே கிரியேட் பண்ணுறோம். அந்த 3 நாட்கள்.
பொதுவாக ஒரு விமர்சனம் இருக்குல்ல, மார்க்ஸ் மாவோலாம் pa ranjith பேசுவார், ஆனால் பெரியார்னா பேச மாட்டார்.
பெரியாரை பற்றி நான் நிறைய பேசுவேன், பெரியார்கிட்ட நான் நிறைய படிச்சுட்டு இருக்கிறேன். ஆமாம்,
நல்ல விஷயம்.
இப்போ எந்த லொக்கேஷனில் நடத்துகிற மாதிரி இது?
இது சேனபாஸ் வந்து நம்ம பண்ணுறோம். சிறப்பு அழைப்பாளர்கள் டெஃபினட்டாக இருக்காங்க. இன்னும் 2-3 நாளில் வந்து நம்ம இது இன்விடேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். டெஃபினட்டாக அதில் நீங்கள் பார்க்கலாம்.
இது ஆண்டுதோறும் நடத்தி திட்டமிட்டிருக்கீங்களா?
இப்போ ஆமாம், ரொம்ப நல்லா இருந்தது. சிம்புக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இல்லைப்பா, அந்த சிம்புக்கு அந்த பாட்டில் கூட பல பேர் விமர்சனங்கள் வைக்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
எது பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவாங்க, பாராட்டும் பாராட்டுவாங்க, ரெண்டும் இருக்கிறது தான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேன்.
சார்,
விமர்சனம் இல்லாத எந்த கலையும் சரியாக வளராது.
மார்க்ஸ் பெரியார் இதெல்லாம் நீங்கள் பேசுறீங்க, ஆனால் அதே நேரத்தில் ஒரு கூட்டத்தில் அகண்ட பாரதம்னு பேசுனீங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க.
அது தெரியலையே, எனக்கே தெரியலையே.
அது நீங்கள் எந்த நோக்கத்தில் ஆனால் நீங்கள் பேசுனது உண்மைதான், அதை நான் யூடியூப்ல பார்த்தேன், அதுக்கு ஆதாரம் இருக்குது எனக்கு.
இல்லை இல்லை, அப்படியா? ஆ
ஜெகன்மூர்த்தியாருடைய இதில் வந்து அகண்ட பாரதம் அமைக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன நோக்கம் என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை, இது வந்து என்னென்னா ஒன்றுபட்ட சமூக அதை முரண்களை நீக்கிற ஒரு இடத்த நோக்கி நகரணுன்றதுக்காக நான் சொல்லியிருப்பேன்.
ஆனால் நீங்கள் சொன்னது வந்து கொஞ்சம் அதான் கேட்டேன். அதுக்கான விளக்கங்கள் வந்து வேறையா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு விளக்கம் இருக்கலாம், அதை நீங்கள் சொல்லலாம்.
சரி சரி,
ஐஐடி கேன்டீனில் வந்து சமீபத்தில் வந்து 2 இது வந்து இது பண்ணியிருந்தாங்க. அதாவது இஷ்யூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை எப்படி ஐஐடி
அதெல்லாம் போயிட்டுருக்கு டிஸ்கஸ். அதுதான் சொல்கிறேன்னா, நம்ம அதுக்குள்ளே போகணுன்னா வானம் வந்து தெரியாமல் போயிடும்.
வானம் ஆண்டுதோறும் நடத்துகிற
ஆமாம், வானம் வந்து ஆண்டுதோறும் நடத்துகிற ஒரு திருவிழா தான். இன்றைக்கி நான் ஆக்சுவலி ஒரு 5 நாள் பண்ணலான் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் கொஞ்சம் சில நெருக்கடிகளால் 3 நாட்களாக மாற்றிருக்கேன். அடுத்த வருடமெல்லாம் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலோடு சேர்ந்த ஒரு
இல்லை
இங்கே மைக் மைக்.
இல்லை, அடுத்த வருஷம் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலோடு சேர்ந்த ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக நடத்தலாம். குறிப்பாக ஒரு 6-7 நாட்கள் ஒரு வார காலம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. இந்த வானம் ஃபெஸ்டிவலில் வந்து நாங்கள் ஆர்ட் இன்ஸ்டலேஷன் பண்ணுறோம், நிறைய ஒர்க் ஷாப் வந்து வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் ஆர்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டை உள்ளே கொண்டு வரோம். நிறைய ஆர்டிஸ்ட்டுகள் வந்து தன்னுடைய ஓவியங்களை வந்து இங்கே எக்ஸிபிட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 என்னென்னா புகைப்பட கண்காட்சி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஓவிய சிற்ப கண்காட்சி வைக்க போகிறோம். அந்த மாதிரி வந்து ஓவியங்கள், மியூசிக்கு, அப்புறம் வந்து நாடகம் எல்லாமே சேர்ந்த ஒரு நிகழ்வாக வந்து வானம் இருக்கும். வானம் வந்து தொடர்ந்து நிகழும். வெறும் இந்த ஆண்டு மட்டும் கிடையாது, அடுத்த ஆண்டும் இது வந்து மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக மாற்றுறதுக்கான மக்களுடைய ஆதரவு இருந்தால் டெஃபினட்டாக தொடர்ந்து பெரிய நிகழ்வாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார், இது வரைக்கும் எக்ஸிபிட் பண்ணாத ஃபோக் ஆர்ட் வந்து நீங்க எக்ஸிபிட் பண்ண போறதா சொல்றீங்க. ஏன் இவ்வளவு நாள் வந்து அதை எக்ஸிபிட் பண்ண முடியாம ஒரு விஷயம்? அந்த அளவுக்கு டிஸ்கிரிமினேஷன் இருக்கு அந்த ஃபோக் ஆர்ட்ஸ்.
டிஸ்கிரிமினேஷன் இல்லை, முதல்ல இது ஆர்ட்டா அப்படின்றது அங்கீகரிக்கிறதே நிறைய பேருக்கு ஒரு தயக்கம் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் இது வந்து என்னென்னா, இப்போது என்ன சொல்கிறது, முன்னாடி வந்து பிரிண்ட் மீடியமில் வந்து நிறைய பேர் இல்லை, இன்றைக்கி எல்லோரும் பிரிண்ட் மீடியம் வந்திருக்கிறோம். முன்னாடி திரைத்துறையில் நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் இன்றைக்கி உள்ளே வந்திருக்கிறோம். அப்படின்றப்போ வந்து நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்முடைய இசையும் நம்முடைய கல்ச்சரும் வந்து மற்ற கல்ச்சரோட வந்து எந்த விதத்துலையும் வந்து குறைஞ்சது கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரப்போ அது வந்து ஸ்டேஜ் ஏற்றுற ஒரு தன்னம்பிக்கை கிடைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். முன்னாடி இருந்தவங்களுக்கு இது ஒரு ஆர்ட்டாக தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு இது அது டெஃபினட்டாக இன்னும் நிறைய இருக்குது, அது உடையும், அது உடஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பேட்ரியார்கி இப்போ உடஞ்சிருக்குன்னு சொல்றீங்க.
குத்து பாடல் கூட இப்போ மியூசிக் சினிமாவில் வந்து டீக்ரேட் மியூசிக்காக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து நீங்கள் சொன்னீங்க. இதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆமாம், நான் சமீப திரை ஆளுமையில் சில டைமில் பேசினுக்கிறப்ப வந்து பேசுவாங்க, ஒரு கிளாசிக்கல்னால் வேறு ஒரு வாய்ஸ் வரும், அது குத்துப்பாட்டுங்க அப்படின்றப்பவே வந்து அது ஒன்று இறங்கும் அது. ஆனால் அது என்ன அந்த முரண், அதோட வேறுபாடையே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து கொஞ்சம் எனக்கு டைம் எடுத்தது. ஏன் இது வந்து இறங்குது, இது ஏன் வந்து இது வந்து செம சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறப்போ அப்போது இது ஏன் டிகிரேட் பண்ணுறாங்கன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அது
இல்லை, அது ஒரு சம வாய்ப்பு அந்த இசைக்கு, அந்த சினிமா துறையில் கூட இந்த இசைக்கு வந்து ஒரு சம வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கா எப்படி சார்?
சம வாய்ப்பு இல்லை, மக்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்காதது எதுவுமே கிடையாது. ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து தான் நம்ம எல்லாமே கற்றுக்குறோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறது, பொறுப்பில் இருக்கிறவங்க சில விஷயத்தங்களை வந்து பேசலாம் பேச வேணாம்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. சில விஷயம் மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. இப்போ பரியேறும் பெருமாள் வந்து சில பேர் வந்து படம் எடுக்க முன் வரல, நான் ஏன் எடுக்க வரேன்னா டெஃபினட்டாக மக்களுக்கு இதுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட வந்து படம் ரிலீஸ் பண்ணுறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. நானே ஓன் ரிலீஸ் பண்ணாது ஒரு என்னுடைய சம்பாதியத்தை வந்து நான் சேர்த்து வச்சிருந்த காசை அதில் போட்டு நான் ரிலீஸ் பண்ணேன். பெரிய ரிஸ்க் தான் எடுத்தேன். ஆனால் அந்த ரிஸ்க்கை வந்து மக்களை நம்பி தான் எடுத்தேன். ஏன்னா மக்கள் தமிழ் சமூகம் என்றைக்குமே வந்து உரையாடலை ரொம்ப வந்து காத்திரமாக திறந்த மனதோடு வரவேற்கிற ஒரு சமூகம் இது. ஆனால் சில பேர் வந்து ரொம்ப திட்டமிட்டு இதெல்லாம் மக்களுக்கு பிடிக்கும், இது வந்து பிடிக்காதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து அதை கட் பண்ணுறப்ப தான் நமக்கெல்லாம், ஏன்னா நான் அங்கேருந்து வரப்போ வந்து என்னுடைய இசையும் என்னுடைய எழுத்தும் இப்போ எல்லாரும் வந்து ரசிக்கக்கூடிய விருப்பப்படக்கூடிய இடமா இருக்கிறப்ப டெஃபினட்டாக மக்கள் இதை அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை தான் அது. அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க தொடர்ந்து மாற்றங்களை நிகழ்த்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் thank you, thank you, thank you, ரொம்ப நன்றி.
Okay, thank you, thank you.